கிருஷ்ணகிரி அருகே உள்ள ஆலப்பட்டி கிராமத்தில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் பொதுமக்களிடம் இருந்து பெறப்பட்ட மனுக்கள் மீது உடனடி நடவடிக்கையாக பழங்குடி மக்களுக்கு சாதி சான்றிதழ்களை சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் வழங்கினார் கிருஷ்ணகிரி ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஆலப்பட்டி உள்வட்டத்தைச் சேர்ந்த ஆலப்பட்டி பெல்லாரம்பள்ளி வெள்ளவள அள்ளி ஆகிய நான்கு ஊராட்சிக்கு கிராம மக்கள் பயன்பெறும் வகையில் ஆலப்பட்டி சமுதாய கூடத்தில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாம் சிறப்பாக நடைபெற்றது இம்முகாமில் வருவாய்த்துறை வேளாண்மை துறை கல்வித்துறை மின்வாரியத்துறை வேலைவாய்ப்பு துறை உள்ளிட்ட அனைத்து துறை வாரியாக உள்ள பிரச்சனைகளுக்கு தீர்க்கும் வகையில் தனித்தனியாக முகாம் அமைக்கப்பட்டு இருந்தது இந்த சிறப்பு முகாமினை சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் இருந்து முதியோர் உதவித்தொகை ஊரமுற்றோர் உதவித்தொகை இலவச வீட்டுமனை இலவச பட்டா பட்டா மாறுதல் குடும்ப அட்டை வட்டியில்லா கல்வி கடன் சாதி சான்றிதழ் இலவச மருந்து தெளிப்பான் நூறு சதவீதம் மானியத்தில் வேளாண் இயந்திரம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கை அடங்கிய மனுவினை பெற்று துறை வாரியாக கணினியில் பதிவு செய்யப்பட்டது பின்னர் பொதுமக்களிடம் இருந்து பெறப்பட்ட மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் வகையில் வருவாய்த்துறை மூலம் முதியோர் உதவித்தொகை பழங்குடி மக்களுக்கு சாவி சான்றிதழ் பட்டா மாறுதல் பட்டா பிட்டா மாறுதலுக்கான ஆணைகள் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் வழங்கினார் அப்போது வருவாய் கோட்டாட்சியர் பாபு வட்டாட்சியர் பெண்ணாலா வருவாய் அலுவலர் திருமதி ரமா ஒன்றிய செயலாளர் தனசேகரன் கோவிந்தன் உள்ளிட்ட

தளபதி ஆட்சி அமைந்ததிலிருந்து மக்களுக்கான தேவைகளை அறிந்து நீங்கள் அரசு அலுவலகத்திற்கு இல்லாமல் உங்களுடைய தேவைகளை உங்கள் வீட்டு வாசப்படி தேடி வந்து செய்து கொள்கிற ஒரு ஆட்சி இந்தியாவுடைய உலகத்திலேயே இன்னும் நடக்காத ஒரு சிறப்பான ஆட்சி இன்றைக்கு ஒவ்வொரு திட்டம் உங்களுக்கு உரிமை திகை கலைஞர் உரிமை தொகையாகட்டும் உங்களுக்கு விடியல் பயணமாக திட்டமாகட்டும் காலை சிற்றுண்டி உங்களுக்கு காலை சிற்றுண்டி கூழ்வதாகட்டும் எல்லா இடத்துலயுமே இன்னைக்கு மாணவர்கள் இந்த வருஷத்துக்கு யாரு கம்பி யார் படிக்கிறாங்களோ தாய் மாணவன் சொல்லி சொல்லி அவங்களுக்கும் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து Na <laughs> ka. <laughs> <muchas> <muchas>